நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். என் பேர் ஜேம்ஸ் ரவிநாதா. போன வாரத்துக்கும் இந்த வாரத்தில் வியாழக்கிழமையில வந்து நான் என் பசங்களுக்கு, என் பொண்ணுக்கு பூனேல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு கம்பெனியை மூடிட்டாங்கன்ட்டு வேலை இல்லைன்ட்டாங்க. யாழப்பட்ட வந்து நான் வந்து இந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு கண்ணீர் வச்சுட்டு என் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற சந்தியாகப்பரே உனக்கு சாட்சியமாக வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போனேன். முதல் வாரம் வாங்கிட்டு போனேன். அடுத்த வாரமே வேலையில் ஜாயின் பண்ணிக்கங்கன்னு ஆர்டர் அனுப்பியிருக்காங்க. யாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. என் பையனுக்கு அதே மாதிரி தான் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவனுக்கு அவனவே வந்து நீ யாகப்பர்ட்ட வந்து எழுதி வச்சுட்டு போடா, உனக்கு யாகப்பர் நம்மளை கைவிட மாட்டாருன்னு சொல்லி சொன்னேன். அவனும் வந்து எழுதிட்டு போனேன். அதே வியாழக்கிழமை அடுத்த வாரம் வியாழக்கிழமை அவனுக்கு திங்கட்கிழமை ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. ஆண்டவருக்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. அதே போல
என் பேர் செலினு. நான் முருகன்சாமிப்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. கர்ப்பப்பை கருமுட்டைகள் எடுத்து போன வாரம் வந்து பூசை எடுத்து எழுதி வச்சுட்டு போனேன். நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லைன்னு சொன்னாங்க. சந்தியாகப்பருக்கு நன்றி.
திருச்சி மாவட்டம் கள்ளித்துறையிலேருந்து வர்றேன். என் பேர் ஸ்டெல்லா மேரி. நான் இடம் ஒன்று வாங்கினதுல பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்காக நான் போன வாரம் வந்து பூசை எடுத்து வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமையே அதுக்கு எனக்கு விடுவு கிடச்சிருக்கு. பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்த சந்தியாகப்பருக்கு நன்றி.
ஜூலி, நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். என்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வருடம் ஏப்ரல் மாதம் சொன்னாங்க, ரொம்ப நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு, இனி சம்பளம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. நான் சந்தியாகப்பட்ட வந்து ரெண்டு நேரம் வந்து வேண்டிட்டு போனேன். நேற்று சொல்கிறாங்க, சம்பளமே கொடுக்க முடியாத கம்பெனி ரொம்ப நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு, ஆனால் ரெண்டு மாத சம்பளத்தை வந்து கொடுத்துருக்காங்க. கோடான கோடி நன்றி.
என் பேர் ஆரோக்கிய செல்வி சேதுராஜ், கவர்ச்சிமேலேருந்து வரேன். லாஸ்ட் லாஸ்ட் இயர் வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப முடியல, சீரியஸ் கண்டிஷனில் இருந்தாங்க. He's go for unconscious stage. So அப்போ வந்து எல்லா டெஸ்ட்டுமே எடுத்துட்டாங்க. இசிஜி, எக்கோ, எம்ஆர்ஐ எல்லாமே எடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மசில் வந்து க்ரோத் ஆயிருந்துச்சு. கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. வேறு வழியே இல்லை. அப்புறம் அப்போலோவில் மதுரையில் போய் பார்த்துட்டு, இல்லை இதுக்கு ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை, ஃபைனலாக ஆஞ்சியோ பண்ணிவிட்டு நம்ம ஃபர்தராக என்ன மேனேஜ்மெண்ட் பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட் இந்த மண்டே தான் வந்துட்டு அவங்களுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணாங்க. எந்த எந்த ஒரு அடைப்புமே இல்லை. அதோடைய வேல்வ் ரெண்டுமே நார்மல் ஸ்டேஜாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
எங்கள் கண்ணுக்குட்டிக்கு உடம்பு முடியல. ஆனால் முத நாள் பார்த்தா காணிக்கை செலுத்துறேன்னு சொல்லிட்டேன். அது கேட்கவே இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சந்தியாபுரம் உனக்கு சாட்சியாக நிற்கிறேன். நான் வரையில கண்ணுக்குட்டி காட்டில் மேயணும் அப்படின்னு.
வேலைக்கு போயிட்டு வந்தா அந்த கண்ணுக்கு சாயந்தரம் மேய்ஞ்சிருச்சு. கோடான கோடி சந்தியாப்பருக்கு.
வரேன். எனக்கு கை கீழே கட்டி இருந்துச்சு, அது வலி எடுக்க ஆரம்பிச்சு. நான் சந்தியாகப்பர் எண்ணெய் புதுமை எண்ணெய் வீட்டில் இருந்துச்சு. நம்பிக்கையோட தடவுனே எனக்கு கட்டி கரைஞ்சிடணும், ஒரு ஸ்தலத்தில் வந்து சாட்சியாக நிற்கிறேன்னு சொன்னேன். நல்லபடியாக கரைஞ்சி சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. என்னோட பையன் ஒன்னே கால் வயசு ஆகி நடக்கலை. நான் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போய் புதுமை எண்ணெயெல்லாம் தடவி விட்டேன், நல்லபடியாக நடக்கிறேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
செய்யறதுக்கு எங்கள் பசங்க ஒன்றோட ஒன்று சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சந்தியாகப்பர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக செய்யணும்னு. அவங்க நல்லா ஒற்றுமையாக செஞ்சாங்க. சந்தியாகப்பருக்கு போகணும்.
என் பிள்ளை தியாகராஜா காலேஜில் பிடெக் இன்ஜினியரிங் லாஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கு. கடைசி ரவுண்டு கடைசி ரவுண்டில் என் பிள்ளை செலக்ட் ஆகாமல் போச்சு. ரொம்ப பலம் இழந்து தான் இருந்தோம். முந்தா நேரத்து நான் இங்கே அழுது வேண்டிட்டு போனேன். என் பிள்ளைக்கு நேற்றே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சு. சந்தியாகப்பருக்கு ரொம்ப நன்றி.
பெயர் லீமா. நான் பொன்மாத்திரையிலிருந்து வர்றேன். மார்ச் மாதம் எனது தங்கை மகள், எனக்கு ஞான மகள், அவளுக்கு கால்லையோ கால்லையும் கை கமுக்கட்டுலையோ ஒரு பெரிய கட்டி வந்துருச்சு. அவள் பத்தாம் வகுப்பு தான் படிக்கிறா. நாங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறப்ப அவருக்கு வந்து ரொம்ப எங்களை பயமுறுத்திட்டாங்க. எல்லா பக்கமும் டெஸ்ட்டுக்கு பயாப்சி டெஸ்ட்டுக்கெல்லாம் அனுப்புனாங்க. நாங்கள் வந்து சந்தியாகப்பட்ட கண்ணீரோட என் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவளுக்கு நல்ல பூரண சுகம் கிடைச்சா நான் சாட்சியா நிற்கிறேன்னு சொன்னேன். அவளுக்கு சாதாரண கட்டி தான், ஆறு மாசத்துல மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மூணு மாசத்துலயே மருந்து மாத்திரை எடுத்து அவளுக்கு அந்த கட்டி பூரண சுகம் கிடைச்சிருச்சு. இந்த அற்புதத்தை செய்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. எனது அப்பா ரொம்ப சுகமில்லாம இருந்தாரு, அவர் இப்ப நல்லபடியா ஆயிட்டாரு, அதுக்காகவும் நன்றி. ஒரு வருஷமா என் பள்ளியில நான் ஒரு ஆசிரியரா பணிபுரிந்தேன். ரிட்டையர்ட் ஆனவங்க யாருக்கும் ஆசிரியர் போடல, ஒரு ஆசிரியராவது போடணும்னு சொல்லிட்டு போன கவுன்சிலிங் நடக்கும்போது நான் வேண்டிட்டு போனேன். ஒரு ஆசிரியருக்கு எனக்கு இரண்டு ஆசிரியர் என் பள்ளிக்கு கொடுத்து எனக்கு சந்தோஷத்தை அளித்த இந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நிர்மலா, நான் இந்த ஊர் தான். என் பேரனுக்கு ஒரு வாரமாக காய்ச்சல் சாயந்தரம் வந்துடும், காலையில் கொஞ்சம் நேரம் காலையில் சரியாயிடும். நாலு டானிக் ஊற்றி பார்ப்போம், சரியாகிறதுக்கு வழி இல்லை. சந்தியாகப்பரே நான் சாட்சியாக நிற்பேன். நான் பேரன் காய்ச்சல் சரியாயிரும்னு வேண்டிக்கிட்டேன், காய்ச்சல் சரியாயிடுச்சு. சந்தியாகப்பர் கோடான கோடி நன்றி.
எனது பெயர் சோபா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்திருக்கிறேன். எனது சித்திக்கு எட்டு மாதமாக சீட்டு பணம் கொடுக்காமல் வேதனைப்படுத்திக் கொண்டிருந்த மகளிடமிருந்து சந்தியாகப்பரிடம் நான் ஒப்புக் கொடுத்தேன். என் சித்திக்கு இந்த பணத்தை நாங்கள் கேட்காமலே அவர் கொடுக்கும்படியாக நீர் ஆசீர்வதிக்கும்படி வேண்டும் என்று நான் ஒப்புக் கொடுத்தேன். அதற்காக சாட்சியாக வந்தேன். அவர் தானா தானாகவே வந்து பணத்தை தந்ததற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
என் பேர் செல்வி. நான்
அந்த நேரத்துலேருந்து வரேன். என் மருமக போன வாரம் தோடை காணோன்னு அழுதாப்புல. தோடை காணாத்த நான் வேலைக்கு போய் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லவும், நான் சந்தியாகப்பரை போன வாரம் வந்து வேண்டுனேன், என் மருமகளுக்கு தோடு கிடச்சிதுன்னு நான் சாட்சி அம்மாட்ட சாட்சி சொல்ல சொன்னேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பேர் ஜெனி. நான் குளச்சல்லேருந்து வரேன். என் குழந்தைக்கு ரெண்டு வயசில் நடக்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு வந்த பிறகு அவனுக்கு ஒரு மாதிரி நடக்க முடியாமல் இருந்தான். வீட்டுக்கு ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் வீட்டுக்கு போன பிறகு அவனை ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அட்மிட் பண்ணோம். அங்கே சொன்னாங்க அவனுக்கு பிளட் கேன்சர்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷமாக அவனுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ அவன் நடக்கிறான். அவன் போன மாதிரி நல்லா இருக்கான். இந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
அருண், நான் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வரேன். என் பேர் சந்தியாகு. என் பையனுக்கு ரெண்டு பொண்ணு தேடிட்டு ஒன்றும் சரியாக இல்லை. சரின்ட்டு இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து வேண்டிட்டு போனேன். பொண்ணு அமைஞ்சிருச்சு. பொண்ணு அமைஞ்சிருச்சு. திரும்ப நிச்சயம்லாம் பண்ணிட்டேன். திரும்ப சந்தியாகப்பருக்கு கோடான கோடி.
பேசி நான் கல்லுப்பட்டியிலேருந்து வரேன். நான் என் பேத்தி இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு வயிறு வலி எடுத்துக்கிட்டு அழுதுச்சு. அதுக்காக வேண்டிக்கிட்டேன். நான் வந்து சாந்தியாக வரேன், என் பேத்திக்கு நல்ல சோதனை கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அது நல்லா இருக்கு. என் மகனுக்காக வேண்டியிருந்தேன். என் மகனுக்கு முதல் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளாக குழந்தை இல்லை. அப்புறம் இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருந்துச்சு. இப்போ நான் சந்தியாபுரம் நம்பிக்கையோடு விடாமல் வேண்டிட்டு வந்தேன். அடிக்கடி வருவேன், ஏதாவது வேண்டுதல் வருவேன், சரியாயிரும். அப்புறமேட்டுக்கு நன்றி சொல்லிட்டு போவேன். இப்போ என் மகனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இப்போ பிறந்து ஒம்பது நாள் ஆகுது. அதனால தான் சந்தியாபுரத்துக்கு, மாதாவுக்கு, அடைக்கல மாதாவுக்கு, குழந்தை இயேசுக்கு கோடான கோடி கோடி நன்றி.
பக்கத்து ஊர் தான். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வண்டி வந்து ஒரு ரெண்டு வருஷமாகவே வேலை பார்க்க முடியாமல் வண்டி இருட்டிலேயே போயிட்டு இருந்தார். அது எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொல்லுவேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இன்னும் காசு இல்லை அப்படின்ட்டு. அதனால போன வாரம் வேண்டுனேன் சந்தியாப்பருக்கு. நாங்கள் எடுத்து எல்லாமே வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா வேலை பார்த்துட்டா சந்தியாப்பர் சாட்சி சொல்வேன்னு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. என் குடும்பமும் சேர்த்து நன்றி.
நான் முட்டத்துலேருந்து வரேன். நான் கழிஞ்ச மாதம் தான் இங்கே வந்திருந்தேன். வந்திருந்த பிறகு என் பிள்ளைகளை வச்சு மூணு கோரிக்கை வச்சுட்டு போனேன். என் மகள் வந்து சென்னையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டு, பழைய ப்ராஜெக்ட்டு கிடைக்காதுன்னு சொல்லி கம்பெனின்னு சொன்னாங்க. அந்த ப்ராஜெக்ட்டு கிடைக்கணும்னு சொல்லி என் மகன் வெளியே வேலைக்கு போயிருக்கான். அவனுக்கு நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்கவும், என் மகன் மூத்தவள் நர்சிங் படிச்சு அவளுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும் இந்த சந்தியாகப்பரை வேண்டிட்டு போனேன். கழிஞ்ச வாரம் அங்கே போகிறவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட்டு பழைய ப்ராஜெக்ட்டு கிடைக்காதுன்னு சொன்னான். மாதிரி என் மகன் இங்கே வீடு இந்த சென்னைக்கு போகிற நேரம் அவங்க சகோதரி முறை மதுரையில் வண்டியிலேருந்து இறக்கி விட்டுட்டு போட்டாங்க. அந்த சந்தியாகப்பருக்கு படம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஃபாதர் எங்களுக்கு அனுப்பி தந்தாங்க. அந்த படத்தை பார்த்து கரைஞ்சி கம்பந்து இருந்தோம். அதில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே என் மகளை போலீஸ் அலந்த கொண்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சேர்த்து என் மகளுக்கு நல்ல குணம் ஆகிடுச்சு. அதனால் சந்தியாகப்பருக்கு எங்கள் கோடான கோடி நன்றி.